Hello friends, இன்றைக்கி பார்க்க போகிற கோவில் Chennai பாரிமுனையில் இருக்க பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் கந்தக்கோட்டம் என்கிற கந்தசாமி முருகன் கோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலை பற்றின சிறப்புகளை பார்ப்போம். பேருந்து நிலையம் அருகில் கந்தக்கோட்டத்தில் அமைந்துள்ள மிகவும் பிரபலமான பிரசித்தி பெற்ற முருகன் கோவில். மூலவர் பெயர் கந்தசுவாமி, உற்சவர் பெயர் முத்துக்குமாரசுவாமி, அம்மன் பெயர் வள்ளி தெய்வானை. இங்குள்ள தீர்த்தம் சரவண பொய்கை. இக்கோவில் மூலவரை பாடியவர்கள் ராமலிங்க அடிகள் மற்றும் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள். இக்கோவில் கோபுரம் ஐந்து நிலைகள் கொண்டது. இங்கு கொண்டாடப்படுகின்ற திருவிழாக்கள் தை மாதம் பதினெட்டாம் நாள் பிரதான திருவிழா, கந்தசஷ்டி, வைகாசி வசந்த உற்சவம், ஆடிக்கிருத்திகை, பங்குனி உத்திரம். இக்கோவிலின் தலச்சிறப்புகள்: உற்சவர் முத்துக்குமாரர் தனி கொடிமரத்துடன் உள்ளார். இவர் தனது முகத்தில் புள்ளிகளுடன் மிகவும் அழகு பொருந்தியவராக காட்சி தருகிறார். சிறப்பு நாட்களில் இவருக்கே முதன்மை பூஜை நடத்தப்படுகிறது. இங்குள்ள குளக்கரை சித்தி புத்தி விநாயகர் அமர்ந்த கோலத்தில் தனிச்சன்னதியில் உள்ளார். சரவண பொய்கையின் கரையிலும் ஒரு விநாயகர் இருக்கிறார். இவருக்கு வலப்புறத்தில் லட்சுமி தேவியும் இடப்புறத்தில் சரஸ்வதி தேவியும் உள்ளனர். தீர்த்தத்தை நம் மீது தெளித்து கொண்டு ஒரே சமயத்தில் இம்மூவரையும் வணங்கினால் கல்வி ஞானம் சிறக்கும் மற்றும் செல்வம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. இக்கோவில் நடை திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இங்கு பால்குடம், பால் காவடி மற்றும் முடிக்காணிக்கை செலுத்துதல், செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷ பன்னீர் அபிஷேகம் நடக்கும் நேரத்தில் சுவாமியை வழிபட்டால் குடும்பம் சிறக்கும், ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. பிணிகள் தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பசுவிற்கு பழங்கள், கீரைகள் கொடுத்து வணங்கினால் அவை நீங்கும். குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்ற அடிப்படையில் இங்கு கோமாதா பூஜை தினமும் நடத்தப்படுகிறது.
தோல் நோய் மற்றும் கட்டிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் சரவண பொய்கை தீர்த்தத்தில் வெள்ளம் கரைக்கின்றனர். வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷ பன்னீர் அபிஷேகமும் செய்யப்படுகிறது. குடும்பத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் இங்குள்ள சித்தி புத்தி விநாயகருக்கு அருக்கம்புல் மாலை சாத்தி வழிபட்டால் அது தீரும் என நம்புகின்றனர். சுவாமி இவ்விடத்தில் தானாக விரும்பி நின்றவர் என்பதால் பீடமில்லாமல் தனித்து தரையில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். அளவில் மிகவும் சிறிய மூர்த்தியாக உள்ள இவருக்கு இருபுறமும் வள்ளி தெய்வானை ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் உள்ளனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வரும் நல்ல வீடியோவில் திரும்ப பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.